உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவைகளுள் ஒன்றாக ஆரோக்கியம் இருக்கிறது. என்னதான் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு போன்றவை அத்தியாவசிய தேவைகளாக இருந்தாலும் இவற்றையெல்லாம் அனுபவிக்க ஆரோக்கியம்தான் பெரும் பங்கு வகிக்கிறது. ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கும் அனைத்து உயிரினங்களும் நீண்ட நாட்கள் நீடூழி வாழும். மனித ஜீவராசிகளைத் தவிர ஏனைய உயிரினங்கள் அனைத்திற்கும் அத்தியாவசிய தேவைகளாக உண்ண உணவு, இருக்க ஒரு பாதுகாப்பான தங்குமிடம் போதுமானது. உடுத்த உடையானது இந்த வகை உயிரினங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் ஆரோக்கியத்தின் முக்கியத்துவம் இந்த வகை உயிரினங்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். உணவு, உடை, வீடு போன்ற அனைத்து தேவைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் மனித ஜீவராசிகளுக்கு ஏனோ ஆரோக்கியத்தை பற்றிய முக்கியத்துவமும் விழிப்புணர்வும் சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆரோக்கியத்துடன் கூடிய பொறுமையாகச் செயல்படும் செயலே மிக மிக முக்கியமாகும். மனக்கட்டுப்பாடுதான் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உணவு முறைகளில், பழக்க வழக்கங்களில், எண்ணும் எண்ணங்களில் கட்டுப்பாட்டை செலுத்தினாலே ஆரோக்கியமானது அதிகரிக்கும்.